ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க இந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும், ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம், இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த 3 அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை 15ஆம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் 16ஆம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி ஒரு தைரியமான குணம், ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம், ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா பின் வாங்காத குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் சிம்ம ராசியில இருக்கும். பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. ஒருத்தருக்கு நம்பி வந்துட்டு அந்த உதவி பண்ணக்கூடிய ஒரே பக்குவமான குணம் அந்த சிம்ம ராசியில நிறைய இருக்கும்.
அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன். நம்ம ஒவ்வொரு மாதமும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம கொடுக்குறோம். இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா இதை மட்டும் கண்டிப்பா பாருங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது மட்டும் பாத்துக்கங்க. ஏன்னா இந்த மாசம் எல்லாமே பெருமாளுக்கு உகந்த மாசம் வர்றதுனால நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். வீட்டுல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனால ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு எடுங்க, பலன் கரெக்டா உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடிலும் கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலே பாருங்க, உங்க ராசியிலேருந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க சிம்மத்துல. அடுத்து இரண்டாம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கன்னி ராசியில. புதன் உச்சத்துல இருப்பாருங்க உங்களுக்கு. இந்த மாசம் 16ஆம் தேதி ஒரு உச்சத்துல உட்காந்துருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் துலா ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது கும்பராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான், அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு, மீனத்துல சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல லாபத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். புதன் வந்து 16ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி அவர் மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அடுத்து 23ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை விட்டு சுக்கிரபகவான் தாண்டி இரண்டாம் இடத்துக்கு வருவார். இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. ராசியில சுக்கிரன், கேது, ராகு எல்லாமே பார்வை உங்க ராசி மேல படுது. அப்ப யார் ஜாதகத்துல ராகு, கேது, இந்த சுக்கிரபகவான் மூணு கிரகம் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். யாருக்கு சரியில்லையோ ஒரு பலவீனத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு எல்லாத்துக்குமே வரும். யாருக்கு? சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு. நல்லா பாத்துக்கோங்க, சுக்கிரன், கேது, ராகு இந்த மூணு கிரகம் நல்லா இருக்கணும். இந்த புரட்டாசி மாசம் மட்டும் நல்லா இருந்துட்டா எல்லாமே லைஃப்ல சூப்பரான ஒரு செட்டிலான அமைப்பு உங்களுக்கு வரும். 23ஆம் தேதிக்குள்ள வரும். எப்படி? புரட்டாசி மாசம் கரெக்டா தமிழ் தேதிக்கு 23க்குள்ள உங்களுக்கு நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும். ஏன்னா அது அஷ்டம சனி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பகை கிரகமா வருவார். அப்ப யாருடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல இந்த சனி பகவான் சரியில்லையோ நல்லா பாத்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம சொல்லல. சனி பகவான் பலவீனமா ஆனவங்களுக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, தாய்மாமன் பிரச்சனை, கூட்டு தொழில் பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை எல்லாமே ஒரு விஷயத்த கண்டிப்பா சிம்மராசியை பொறுத்தவரை சந்திச்சிருப்பாங்க. வேலை கிடைக்கல, வேலை உத்தியத்துல நிறைய கஷ்டத்தை பார்க்கறேன், நிறைய தடைகளை சந்திக்கிறேன், இப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். எப்படி? வேலை உத்தியோகத்துல தடை, கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. தாய்மாமா உறவுலையும் சரி, இல்ல கூட்டு தொழிலையும் சரி, நிறைய விஷயத்த கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. சொத்து சார்ந்த பிரச்சனை நிறைய பேர் இருந்திருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய ஒரு பலவீனத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். தாய்மாமா உறவுல ஒரு மன வருத்தத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. படிப்பு கல்வியை பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருக்காது. லாபம், வருமானம், படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மை எல்லாமே பாருங்க இந்த சிம்மரத்தை பொறுத்தவரை இருந்திருக்கும். இப்ப ரீசெண்டா நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அந்த கேது வந்துட்டாவே உடல் உபாதையில கொஞ்சம் மருத்துவ செலவு வரைய செலவு மாதிரி நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு ரீசெண்டா வந்திருக்கும். யாருக்கு? அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, இல்ல வண்டி வாகனத்துல ஒரு ரிப்பேர் ஆகிறது, வண்டி வாகனத்துல ஒரு செலவு பார்க்கறது, இல்ல இன்ஜின் செலவு பார்க்கறது, இல்ல உங்களுக்கு கட்டிடத்துறையில ஒரு பிரச்சனையை பார்க்கறது, நீங்க ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறாங்க அவங்களை அங்கே ஒரு மன வருத்தத்தை பார்க்கறது, இது மாதிரியான ஒரு ஃபீல்டுல நிறைய ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த சிம்மத்துக்கு இருந்திருக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரர் தான். இப்ப ஏன் நமக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த புரட்டாசி மாசம் ஃபுல்லாவே பாருங்க, இந்த புதன் உச்சத்துல எல்லா கிரகமும் எடுத்து பார்க்கும்போது எல்லா கிரகமும் நவ கிரகத்துல புதன் உச்சத்துல இருக்காரு ஒண்ணு. சூரியபகவான் ரெண்டாம் இடத்துல, உங்க ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல முழுக்க முழுக்க இந்த மாசத்துல இருப்பாரு. அப்ப கண்டிப்பா சொல்லுவாங்களா, சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளை கும்பிட கும்பிட உங்களுக்கு எல்லாமே யோகம் தான். இந்த மாசம் மட்டும் நல்ல யோகம் இருக்கும், எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும் இந்த புரட்டாசி மாசத்துல மட்டும். இதை நீங்க எடுத்துக்கங்க. நல்ல இங்க கெட்ட விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியாது. இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு இந்த அஷ்டம சனியும் வேலை செய்யாது, எந்த ஒரு சனியும் உங்களுக்கு வேலை செய்யாது. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப நடக்கும். இப்ப பாருங்க, ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும், இல்ல இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். இந்த புரட்டாசி மாசம் மட்டும் பாருங்க, சூப்பரா இருக்கும். இடம், பூமி, வண்டி, வாகனம், அரசாங்கம் மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. எந்த ஒரு தடையுமே வராது. இப்ப நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்கினா கண்டிப்பா பண்ணிக்கலாம். லாப வருமானம் சூப்பரா இருக்கும் இந்த நேரம் மட்டும். இந்த புரட்டாசி மாசத்துல நல்ல ஒரு அமைப்பை அம்மா கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. பொருளாதார இன்கம் நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குற அமைப்பு பக்காவையும் பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழக்கு இருந்தா அந்த வழக்குனா இப்போ முடிவு எடுத்து கரெக்டா மூவ் பண்ணுங்க. வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். அது எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி. இப்போ நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாங்கினா கண்டிப்பா பண்ணிக்கலாம். இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு உகந்த மாசம் பார்த்துங்க. இப்ப பேசி வச்சு ஐப்பசி மாசம் முடிச்சுக்குங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கு அங்கேயே நிரந்தரமாக இப்ப வேலை கிடைக்கலாம். காரணம் ஒரே காரணம், எப்படி இதை வச்சு சொல்றீங்க கேட்பீங்க. குரு பகவான் புனர்பூசணத்துல போறாரு, இது நல்லது. சனி பகவான் வேலைக்குள்ள கிரகமும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு, அதுவும் நல்லது. ராகு பகவானும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல குருவோட சாரத்துல போறாரு. எல்லாமே இந்த குருவுடைய நட்சத்திரத்துல அதிக கிரகங்கள் பயணிப்பதால் ஜாதகத்துல உங்களுக்கு எப்போதுமே குரு நட்பு கிரகம் தான். 5க்கும் பிளஸ் 8க்கும் உடையவர். அப்ப உங்களுக்கு எதிர்பாராம டக்குன்னு உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்லா பயங்கரமான ஒரு லெவலில் கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். கடன் சுமை அடைபடும். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துல உள்ள மருத்துவ செலவு இப்போ குறையும். யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்களுக்குலாம் மருத்துவ செலவு இப்போ குறைஞ்சு நல்ல ஆரோக்கியத்துல இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் இந்த காலகட்டத்தில். இந்த புரட்டாசி மாசத்துல இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசி வச்சு முடிக்கக்கூடிய அமைப்பு வரும். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்துல அஷ்டம சனி நல்லா இருக்கா, சனி பகவான் நல்லா இருக்காரா, இல்ல கெட்டு போயிருக்காரு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணா தொழிலுக்குள்ள அதிபதி சுக்கிரபகவான் உங்க ராசியில இருக்கனால மிகப்பெரிய ஒரு தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அப்ப தசாபதி நல்லா இருந்தா தொழில பயங்கரமான ஒரு வெற்றிகள் உண்டு.
பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம். இப்ப கமிஷன் வியாபாரம், இப்ப நிறைய பேருக்கு லாட்ரி எடுக்கணும்னு ஆசை இருக்குல்ல, அவங்க எல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஏன்னா இப்ப ராகு நல்லா இருக்காரு, சனி பகவான் நல்லா இருக்காரு, குரு பகவான், இந்த 3 கிரகம் நல்லா இருக்குங்களா, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன் என்ன பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குறது நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய அமைப்பாக பக்காவா அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், அடுத்து கலைத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மகனத்துல பிறந்தவங்க தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு வேலையை பார்த்தோன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். இந்த மகனத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப ஒண்ணும் கிடையாது, இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ, சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புனா அந்த மகனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா எதுலையுமே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு தனிமை விரும்பக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்கள்ட்ட ஒரு பயங்கரமா ஒரு மைண்ட் பவர் இருக்கு, அதை வெளியில கொண்டாங்க கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தாவே ஒரு ஆசைப்பட்ட விஷயம் உங்க லைஃப்ல நடக்கணும், பாத்துக்குங்க. அடுத்து பூரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், இல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், வெளிநாடு போறேன், வெளியூர் போனா கண்டிப்பா நீங்க பண்ணிக்கலாம். படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில ஒரு மாற்றம் வரும், எடுக்கக்கூடிய முயற்சிலாம் சூப்பரா இருக்கும், சகோதர சகோதரி நல்லா இருக்கும், மாமனார் மாமியார் ஒரு மூலம் நிறைய வெற்றிகள் வரும். இப்ப நிறைய பேர் 23ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா பழகுங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இதை மட்டும் பாத்துங்க, மற்றபடி எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே நீங்க இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வரும். உத்திரத்துல மட்டும் நல்ல ஒரு வெற்றியா தான் வருது. அரசியல், அரசாங்கம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது, நல்ல ஒரு வெற்றியா வரும். உங்களுக்கு தோல்வியே கிடையாது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அரசியல், அரசாங்க விஷயம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.